அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் அதிகாரத்தில் நீங்கள் இல்லாதபோது அப்படியே திரும்ப கிடைக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த வகையில் 40 ஆண்டு காலமாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியருக்கு கல்வி கற்பித்த ஆசிரியருக்கு அவருடைய மாணவர்களும் கிராம மக்களும் பதில் மரியாதை செலுத்தியுள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகேயுள்ள அரசிராமணி பகுதியைச் சேர்ந்த பொன் தனராஜ் கடந்த 1985ஆம் ஆண்டு முதல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். கடந்த 40 ஆண்டுகளாக பல்வேறு அரசு தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் பணியாற்றிய பொன் தனராஜ் கடந்த 14 ஆண்டுகளாக பொன்னம்பாளையம் அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றினார். அப்பள்ளியின் வளர்ச்சிக்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதும், 2014ஆம் ஆண்டு தேசிய நல்லாசிரியர் விருதும், 2017ஆம் ஆண்டு சிறந்த பள்ளிக்கான தூய்மை இந்தியா தேசிய விருதும், 2022ஆம் ஆண்டு ISO தரச்சான்றும் பெற்று சிறப்பு சேர்த்துள்ளார். தமிழகத்தில் சிறந்த அரசு பள்ளியாக தரம் உயர்த்தி தனக்கும் தான் பணிபுரிந்த பள்ளிக்கும் பெருமை சேர்த்து பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பொன் தனராஜுக்கு ஊர் பொதுமக்கள், அவருடன் பணிபுரியும் ஆசிரியர்கள், அப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒன்று கூடி பள்ளி வளாகத்தில் பணி நிறைவு பாராட்டு விழாவினை வெகு சிறப்பாக நடத்தினர். தனது தந்தை அளித்த ஊக்கமே ஆசிரியர் பணியில் சிறப்பாக செயல்பட முடிந்ததாக நெகிழ்வுடன் தெரிவிக்கிறார் தலைமை ஆசிரியர் பொன் தனராஜ்.
இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே உங்களுடைய ஒத்துழைப்பு தான். என்னால் முடிந்தவரை செஞ்சுருக்கேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மேலும் பொறுத்துக்குங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், நீங்கள் வந்து எங்கே போனாலும் உண்மையாக இருக்கணும்டா, அடுத்தவங்களுக்கு இதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, நம்மளால் முடிஞ்சது நம்ம சரியாக செஞ்சோம்னா இறைவன் நமக்கு எல்லாமே நல்ல வழி விடுவாருன்னு சொல்லுவார்.
அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து செங்கோல் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பள்ளியிலிருந்து அவரை வழியனுப்பி வைக்கும்போது கண்ணீர் மல்க பிரியா விடையளித்தனர். இதனால் அந்த இடமே உணர்ச்சிகளின் சங்கமமாக காட்சியளித்தது. அவர்களுக்கு இணையாக உணர்ச்சி பெருக்குடன் காட்சியளித்த தலைமை ஆசிரியர் பொன் தனராஜ் பள்ளியின் முன்பு நின்று வணங்கி மண்ணை தொட்டு கும்பிட்டு பிரியா விடைபெற்றார். பள்ளி வளாகத்திலிருந்து அவரின் சொந்த ஊரான அரசிராமணி வரை குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் பொதுமக்கள் அன்புடன் வழி அனுப்பி வைத்தனர். மேலதாளம் முழங்க சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊர்வலமாக பொதுமக்கள் அவரை சாரட் வண்டியில் அழைத்துச் சென்றது ஆசிரியர் பணிக்கான அங்கீகாரமாக இருந்தது. ஒருவரின் வாழ்க்கை பாதையை நேர்மறையாக மடைமாற்றும் சக்தி ஆசிரியர்களுக்கு மட்டுமே உள்ளது. அத்தகைய ஆசிரியரின் சிறப்பான பணியை ஊரே ஒன்று திரண்டு பாராட்டி கொண்டாடி மகிழ்வது சமூகத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும் விதமாக இருந்தது. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.